ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் அறுவடைக்கு தயாராக இருக்காங்கன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜைக்கு இருவாட்சி மல்லி பூத்துருக்காங்க. செம்ம அழகு. இந்த செடி வாங்கி கரெக்டாக மூ ரெண்டுலேருந்து மூணு மாதம் தாங்க இருக்கும். இது வரைக்கும் இது மூணு தடவை பூத்துருச்சு. நர்சரியிலேருந்து வாங்கின்னு வரும் போதே ஒரு மொட்டு, அதுக்கப்புறம் திரும்ப ஃபுல்லாக மொட்டு வச்சுது. இது மூணாவது தடவை இந்த வீட்டுக்கு வந்து குட்டி செடியிலே நிறைய பூக்கள் கொடுக்குங்க. இந்த மாதிரி செடிகள் நீங்கள் வாங்கி வைங்க உங்கள் மாடி தோட்டத்தில். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லா சீசன்லேயும் பூ கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு பத்து மாதமும் பூ கொடுக்குங்க. ஏன்னா அந்த மல்லி ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து முள் கத்திரிங்க. முள் கத்திரி வந்து ஒன்றே ஒன்று இருக்காங்க, அவனை கட் பண்ணி எடுத்துடலாம். லாவெண்டர் கலர் அடுக்கு சங்குப்பூ. நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய இடத்துல செடி விதைகள் விழுந்து வளர்ந்துருக்குது. இந்த வாட்டி பிங்க்கு பூத்துருக்குதுங்க. நல்லாவே அழகாக இருக்காதுங்க. ஏன்னா எல்லா கலரும் முடிஞ்சிருச்சு. இப்போ பிங்க்கு வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குது. செம்ம அழகான கலருங்க. பன்னீர் ரோஸ் பிங்க்கு அழகாக பூத்துருக்குது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ரோஸ் மல்லி. ரோஸ் மல்லிலாம் நல்லா வாசனை அடிக்குங்க, பயங்கர வாசனை. ஒரே ஒரு ரோஜா பூ வச்ச மாதிரி இருக்கும். அந்த பெரிய தொட்டியில் இறக்கணும். சின்ன கவரில் இருக்குது, பெரிய தொட்டியில் வச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆறு ஏழு போது பத்து பூ பூக்குங்க ஒரே டைமில். இது வந்து பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் நம்மளுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்குங்க டெய்லியுமே. வாசனை கொண்டவனுங்க, பயங்கர வாசனை. ரோ ராஜா ரோஜாக்களின் ராஜா அப்படின்னு சொல்கிறது வந்து பன்னீர் ரோஸு தாங்க. அவ்வளோ சூப்பராக பூக்குங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் முருங்கையில் வந்து நிறைய பூங்க. சின்ன தொட்டியில் தான் இருக்குது, எவ்வளோ பூக்கள். ஆனால் காய் வந்து ரொம்ப குட்டியாயிடுச்சுங்க. இவ்வளோ தாங்க காய். இன்றைக்கி கருவடை பண்ணி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாம்பார் வைக்க போகிறேன். அதோட கத்திரி நாலு வெண்டை தான் பூத்துருக்கு, கா காய் காய்ச்சிருக்கு. அதுக்கப்புறம் இதை புதுசாக இப்போ என்கிட்ட போன வருஷம் ப்ளூ அவ்வளோ பூ பூத்துதுங்க. அந்த செடி போயிடுச்சு. ஆனால் ஒரு விதைகள் கூட விழலைங்க. ஆனால் லாவெண்டர் கலரில் விதைகள் விழுந்துருச்சு. இதில் விதைகள் விழ திரும்ப வந்து ஷீட் சரிங்கில் நிறைய விதைகள் கொடுத்தாங்க. அதில் வந்துருச்சுங்க ப்ளூ. ப்ளூ கூட அவ்வளோ சூப்பரான கலருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து செண்பகங்க. செண்பகம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜைக்கு ரெண்டு பூ கொடுத்துட்டாங்க. இல்லை இல்லை ஒன்று கொடுத்தாங்கங்க. இது தாங்க என்னையோட அறுவடை. நான் சா செம்பருத்தி நமக்கு ஆஸ் யூஷுவல் ரோஸு. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் ஏற்கனவே ஒரு நாலஞ்சு அறுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி அறக்கலை, நேற்றே அறுத்துட்டேன். கத்திரி, வெண்டை, முருங்கை போட்டு சாம்பார் வச்சுட்டு இதெல்லாம் சாமிக்கு பூஜைக்குங்க. இன்றைக்கி பழங்கள் எதுவும் இல்லை. இந்த மாதிரி அறுவடைகளை நீங்கள் எடுக்கும்போது எப்படி சந்தோஷமாக இரு சந்தோஷப்படுவீங்கன்றதே என் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. ஏன்னா விதவிதமான பூக்கள் நம்ம மாடி தோட்டத்தில் நம்மளே உற்பத்தி ரெடி பண்ணுறோம் பார்த்திங்களா, அது மண் கலவையை போட்டு அவங்களுக்கு உரம் கொடுத்து நம்மளா நம்மளே வந்து நம்ம ஒரு செடியை உருவாக்கி பூக்களை அறுக்கும் போது அதில் இருக்கிற சந்தோஷம் மனநிறைவு வேறு எதுலேயும் வராதுங்க. நம்மளுக்கு மணி மகிழ்ச்சியாக இருக்கும் போது நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும். எல்லோரும் சின்ன சின்னதாக ஒரு தொட்டியில் வச்சு ஒரு ஒரு பூக்களை எடுங்க, ஒரு காய் எடுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஆர்கானிக்காக எடுக்கும் போது அது
அதில் இருக்கிற மனநிறைவே வேறு தாங்க. எல்லோரும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.